தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் சார்ந்த நூல்களை படித்திட பன்மைவெளி வெளியீட்டகம். SP 10/34, முதல் தளம், மூன்றாவது தெரு, முதல் பிரிவு, KK நகர், சென்னை. தொடர்புக்கு 9840848594. மேலும் 9443918095. அறிவை விரிவு செய்வோம்.
பல சிக்கல்களுக்கு எதிராக குரல் கொடுத்து பணம், பதவி, விளம்பரம் ஆகிய மூன்றையும் புறந்தள்ளி களத்தில் முன்னின்று போராடி வரும் ஒப்பற்ற தலைவர். தன்னலமற்ற தமிழ் தேசியத்தின் தூணாகவும் தமிழ் சமூகத்தின் வழிகாட்டியாகவும் திகழும் ஐயா பெ. மணியரசன் அவர்களை உரையாற்றிட மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அட்லாண்டா தமிழர் பேரவையின் பொறுப்பாளர்களே, அட்லாண்டா தமிழர் பேரவை நடத்தும் இந்த சிறப்புமிகு எழுச்சிமிகு விழாவுக்கு கருத்தரங்கிற்கு வருகை புரிந்திருக்கும் நம்முடைய தமிழ் சொந்தங்களே, வருங்கால வாரிசுகளே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி இடையிலேயே நம்முடைய குழந்தை செல்வங்களுடைய கலை நிகழ்ச்சிகள் களைகட்டி மகிழ்ச்சியை பொங்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய நாட்டிய கலை இசை, அவர்களுக்கு பயிற்சி கொடுத்த ஆசிரியர் பெருமக்கள் அனைத்தும் அனைவரும் பாராட்டக்கூடியவர்கள். நல்ல ஒரு மரபு வழி தேடல் என்பது உங்களிடம், அமெரிக்க வாழ் தமிழர்களிடம் கொடிகட்டி பறக்கிறது. ஏனென்றால் பல நிகழ்ச்சிகளில் நானும் தம்பி மன்னன் ஐயா விக்டர் அவர்களும் கலந்து கொண்டு வருகிறோம். எல்லா இடங்களிலுமே நம்முடைய தமிழ் பிள்ளைகள் சிறப்பாக நம்முடைய மரபு வழி இசை, நாட்டியம், பறை இசை இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறார்கள். சிறுவர்கள் நிகழ்த்துகிறார்கள் என்றால் பெற்றோர்கள் அவற்றை நிகழ்த்த வைக்கிறார்கள்.
பெற்றோர்கள் இப்படிப்பட்ட கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்த, மரபு கலைகளை நிகழ்த்த பிள்ளைகளை தயாரிக்கிறார்கள் என்றால் இந்த கலைகளுக்கு ஒரு புத்தம் புதிய புத்தாக்க வரவேற்பு நம்முடைய மக்களிடையே இருக்கிறது. நம்முடைய மக்களிடம் மட்டுமல்ல, உலகெங்கும் பல்வேறு நண்பர்கள், விற்பனர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன், அவரவர் மரபு கலைகள் புத்தாக்கம் பெறுகின்றன, அவற்றை மக்கள் ரசிக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு புதிய போக்கு உலக அளவில் மனித குலத்தில் ஏற்பட்டிருக்கிறது. ஏன் நவீனம் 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 என்று போய் உச்சத்துக்கு போய் அதற்கு மேல் போக வழியெல்லாம் முட்டி மோதி அது சிதறிக் கொண்டிருக்கிறது. மனித உறவுகளை சிதற வைத்துவிட்டது. மனித பாசத்தை வெறும் நுகர்வு பரிமாறலாக மாற்றிவிட்டது. இதை பார்க்கிறார்கள். எனவே நவீனம் நவீனம் என்று அறமின்றி வெறும் பொருளாதார கண்டுபிடிப்புகள், விஞ்ஞான கண்டுபிடிப்புகள், அவற்றின் வழி புதிய புதிய சுவைகள், ஆடம்பரங்கள் என்று போய் மனித அறம் வீழ்ந்து, குடும்ப வாழ்க்கை சிதைந்து, பாசம் என்பது பணம் என்னும் பனிப்பாறைக்குள் மூழ்கி உறைந்து போன நிலையில் மனித மனம் பழமையை தேடுகிறது. இந்த பழமை என்பது அப்படியே மீள வேண்டும் என்பதல்ல. பழமை புதிய படிப்பினைகளை ஏற்று அதனோடு சேர்ந்து அது புதிய வளர்ச்சி அடையும் பொழுது மனிதர்களுக்கு ஆறுதலாக, உறவு தருவதாக, ஒருவரை ஒருவர் இணைப்பதாக அது மாறுகிறது. அப்படிப்பட்ட நிலை உலகெங்கும் இருக்கிறது. நம்முடைய நிலையும் அதை நோக்கி போகிறது. இப்படி போக வேண்டும் என்று யாரும் சொல்லி உங்களை அழைக்கவில்லை, தமிழ்நாட்டு மக்களையும் அழைக்கவில்லை. நீங்களே தேடிக்கொள்கிறீர்கள், நீங்களே உருவாக்குகிறீர்கள். உங்கள் தேவைகள் திறமைகளை வளர்க்கின்றன, மாற்றங்களை உருவாக்குகின்றன. மரபிலிருந்தும் பெற வேண்டிய சொத்துக்கள், செல்வங்கள் இருக்கின்றன. நம் முன்னோர்கள் எல்லாம் மூடர்கள் அல்ல.
முன்னோர்களை அப்படியே பின்பற்ற வேண்டும் என்ற தேவையும் இல்லை. காலத்துக்கு ஏற்ப தேவையான மாற்றங்களை செய்து நாம் பின்பற்றலாம் என்ற ஒரு வழிகாட்டலை ஒவ்வொரு அனுபவமும் கொடுக்கிறது. யாரோ ஒரு ஆசான் இருந்து இதெல்லாம் சொல்லி உங்களை வழிநடத்தவில்லை. அங்கங்கே இது நடந்து கொண்டிருக்கிறது. அதன் வெளிப்பாடாக இந்த கலைகள், நம்முடைய மரபு, மரபு போற்றல், அதை ரசித்தல் என்ற ஒரு நல்ல வளர்ச்சி பல இடங்களில் ஏற்பட்டிருக்கிறது. இந்த அட்லாண்டா தமிழர் கழகத்திலும் ஏற்பட்டிருப்பது எங்களுக்கெல்லாம் பெரிய பெருமை, தேற்றலை, ஆறுதலை, ஊக்கத்தை கொடுக்கிறது. ஏனென்றால் நம்முடைய தமிழருடைய பழைய பெருமைகளை, சிறப்புகளை புதிய வடிவில், புதிய உள்ளடக்கத்தில் மீட்க வேண்டும். அதற்கு தமிழ் தேசியம் செயற்களமாக இருக்க வேண்டும் என்று பாடுபட்டு வரும் எங்களுக்கு நீங்களெல்லாம் இப்படி மரபு கலைகளை செழுமைப்படுத்தி, அதுவும் நம்முடைய குழந்தை செல்வங்கள் மறுவார்ப்பு செய்யும் பொழுது மகிழ்ச்சியாக, பெருமையாக இருக்கும். இங்கே கூட அட்லாண்டா தமிழ் கழகம், தமிழ் பேரவை என்று போடாமல் அட்லாண்டா தமிழர் பேரவை என்று போட்டிருக்கிறீர்கள். மேலும் சிறப்பாக தமிழர் என்றாலே இனவெறி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது என்று இருந்த காலம் உண்டு. இப்பொழுது தமிழர் என்று சொல்லிக் கொள்ளவில்லை என்றால் மதிப்பெண் குறையுமோ என்ற நிலை உருவாகி கொண்டிருக்கிறது அரசியல்வாதிகளுக்கு. அந்த நிலையில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கின்ற தருணத்தில் உங்களிடம் வந்து உங்கள் நிகழ்ச்சிகளை, உங்களுடைய ஆற்றல்களை, உங்களுடைய வாழ்க்கை முறையை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் எங்களுக்கு, நாங்கள் சொல்லக்கூடிய சில கருத்துக்களை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கின்றன. இந்த நேரத்தில் வட அமெரிக்காவில் வாழக்கூடிய தமிழர்கள், தமிழ் பிள்ளைகள் இரண்டு மொழிகளை தாராளமாக பேச எழுத கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று ஆங்கிலம், இரண்டு தமிழ். எவ்வளவு சரளமாக ஆங்கிலத்தை பேச முடியுமோ அந்த ஆற்றலை பெறுங்கள் பிள்ளைகள். எவ்வளவு சரளமாக தமிழை பேச முடியுமோ, பேச வேண்டுமோ அந்த ஆற்றலையும் பெற வேண்டும். அதை வளர்க்க வேண்டிய பொறுப்பு குடும்பம்தான், குடும்பத்தில் தான். ஏனெனில் குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் படிப்பது, பிள்ளைகளோடு விளையாடுவது என்பதெல்லாம் ஆங்கில சூழலில், ஆங்கில குழந்தைகளோடு பெரும்பாலும் அவர்களுக்கு இயல்பாக தாய்மொழி போல ஆங்கிலத்தை பேசக்கூடிய வாய்ப்பு.
ஆனால் தமிழ் என்பது அப்படி வராமல் இருக்கிறது. பார்க்கிறோம் பல குடும்பங்களில், பல வீடுகளில் நம்முடைய பிள்ளைகளை தமிழையும் சரளமாக ஆங்கிலம் போல் முதல் தலைமுறை பேசக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். இரண்டு மொழி கற்பது பெரிய கடினம் அல்ல. ஒன்று, நம்முடைய தாய்மொழியை இயல்பாகவே கற்றுக்கொள்ளலாம். பெரும் பெரும் பாடப்புத்தகங்கள் மூலம்தான் கற்க வேண்டும் என்பதில்லை. அது இரண்டாவது. பாடப்புத்தகங்கள் என்பது தாய் தந்தையர், வீடு, அண்டை அயல் உறவுகள், அவர்களோடு பேசுவது, பழகுவது என்பது தமிழிலே இருக்க வேண்டும். அதற்கு பெரியவர்கள் தங்களுக்குள் தமிழிலேயே பேச வேண்டும். உங்களுக்கு ஆங்கிலம் தெரிந்தாலும் தமிழிலேயே பேச வேண்டும். ஆங்கிலம் தேவைப்படும் இடங்களில் நல்ல சிறப்பாக ஆங்கிலத்தை பேசுங்கள், மறக்காதீர்கள். ஆங்கிலத்தை படியுங்கள். உங்களுக்குள் உரையாடும் பொழுது தமிழிலேயே உரையாடுங்கள். பல இனங்கள் அப்படி செய்கிறார்கள். யாரையும் குறிப்பிட்டு பாராட்டவோ குறி சொல்லவோ அல்ல. நம்முடைய தமிழர்களில் ஈழத்தமிழர்கள் தங்களுக்கிடையே பேசும் பொழுது தமிழிலே பேசிக் கொள்கிறார்கள். தேவைப்படும் பொழுது ஆங்கிலத்தை சிறப்பாக பேசுகிறார்கள். நான் பார்த்த வகையில் கேரளாவை சேர்ந்தவர்கள் தங்களுக்குள் பேசும் பொழுது மலையாளத்தில் பேசுகிறார்கள், ஆங்கிலத்தில் நன்றாக பேசுகிறார்கள் தேவைப்படும் பொழுது. அதுபோல் நம்முடைய தமிழ்நாட்டிலேயே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வேற்றுமொழி பேசக்கூடிய, வேற்றுமொழிகளை தாய்மொழியாக கொண்ட மக்கள் குடியேறி இந்த மண்ணில் மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்குள் பேசும் பொழுது சரஞ்சரமாக அந்த மொழியிலேயே பேசுகிறார்கள். நம்மிடம் பேசும் பொழுது தமிழிலும் சிறப்பாக பேசுகிறார்கள். எனவே ஒருவர் இரு மொழிகளில் பேசுவது என்பது கடின முயற்சி செய்து வர வேண்டிய ஒன்று அல்ல. நம்முடைய மன விருப்பம்தான், நம்மளுடைய மன விருப்பம்தான். அதை செய்யுங்கள். அடுத்து குழந்தைகளுக்கு நல்ல தமிழில் பெயர் சூட்டுங்கள். ஏனென்றால் இப்ப நீங்க இவ்வளவு தமிழ் ஆர்வம் இருக்கு, வட அமெரிக்காவில் மட்டுமல்ல, அட்லாண்டாவில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் போய் பார்த்தாலும் சரி, கிராமங்களில் போய் பார்த்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு சமஸ்கிருத பெயர் தான் சூட்டுகிறார்கள், தமிழ் பெயர் இல்லை. தமிழ் தேசிய குடும்பங்களில் கூட இந்த அவலம் நடக்கிறது. கேட்டால் ஒருவருக்கு ஒருவர் மாற்றி சொல்கிறார்கள். ஆண்களை கேட்டால் மனைவி என் வீட்டில் கேட்கல, அங்க சாக்கடைக்கு போறாரு. உண்மையிலேயே அந்த பொண்ணு தான் அப்படி சொல்லிட்டாங்கன்னா சொல்லி சொல்லாட்டியும் கூட ஆம்பளை தப்பிச்சுக்கிறதுக்கு மனைவி மேல தூக்கி போட்டுறது. யாரும் யார் மீதையும் காரணம் சொல்லி ஒதுங்கிக் கொள்ளாமல் நம்முடைய தாய்மொழியை நாம் அழிக்கிறோம், நம்முடைய அடுத்த தலைமுறையிடம் தமிழ் மொழி இல்லாமல் செய்கிறோம். அதன் பிறகு அந்த பையனுக்கு, அந்த பிள்ளைக்கு, அந்த பேரனுக்கு, அந்த பேத்திக்கு எங்க பாட்டி, எங்க பாட்டி, என்ன வரலாற்று பெருமை, நம்ம தம்பி மன்னர் மன்னர் சொன்ன அந்த பெருமையெல்லாம் உனக்கு வருமா?
இடம் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு கிரேக்கத்தில் வாணிகம் செய்தது அப்படின்னு சொன்னாங்க. தமிழ்லேயே ஒரு பேர் இல்லாத போது என் முன்னோர் தான் இந்த வாணிகம் செய்தான் என்ற பெருமை, மன உறுதி, ஊக்கம் அந்த குழந்தைக்கு எங்கிருந்து வரும்? ராஜராஜ சோழன் பாட்டன் தாண்டா அப்படிங்கும்போது அந்த உறவு எங்கிருந்து வரும்? நீ தமிழ் பேசி தமிழில் பேர் வைத்திருந்து தமிழன் பிள்ளை தமிழச்சி பிள்ளை என்ற உறவு சைக்கலாஜிக்கல் மேக்கப் மனசுக்குள்ள இருந்தால்தான் கரிகாலன் பெருமை, சேரன் செங்குட்டுவன் பெருமை, பாண்டிய நெடுஞ்செழியன் பெருமை, என்னுடைய பெருமையும் தான் என்ற உணர்வு வரும். உன் உள்ளம் ஊக்கம் பெறும். ஒரு உளவியல் ஊக்கம் உனக்கு கிடைக்கும். வரலாற்று பெருமிதங்களை படிப்பது வெறுமனே ஒரு ஆடம்பரமாக சொல்லிக் கொள்வதற்கல்ல. பழைய வரலாற்று பெருமைகளை படிக்கும் பொழுது தேவைக்கேற்ற புதிய வரலாற்றை படைக்கின்ற ஊக்கம் பெறுவதற்கு அதுதான் பழைய வரலாற்றை கேட்கும் பொழுது தேவைக்கேற்ற புதிய வரலாற்றை நாம் படைக்க வேண்டும். புதிய வரலாற்றை சமகால தமிழனும் தமிழச்சியும் படைக்கவில்லை என்றால் நம் இன அடையாளம் இருக்காது. நம் பிள்ளைக்கு அல்லது நம்முடைய பேர பிள்ளைகளுக்கு ஒரு உளவியல் ஊக்கம், ஒரு மரபு பெருமை மற்றவர்களுக்கு இருப்பது போல், மற்ற இனங்களுக்கு இருப்பது போல் நம் பிள்ளைகளுக்கு பேர பிள்ளைகளுக்கு இருக்காது. ஒட்டாததாக இருக்கும். வெறும் நுகர்வு வாழ்க்கையில் இருந்து மரபோடு ஒட்டாததாக, மண்ணோடு ஒட்டாததாக இருந்து வெறும் கிளரிக்கல் வேலை பார்த்துவிட்டு போகும் எந்த துறையில் இருந்தாலும். அதனால் எதுவும் படைக்க முடியாது. அவன் அப்படி வாழ போடும் பொழுது அடுத்தவன் அவனை ஆள வருவான். நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்தவன் ஆள வருவான், அவனுக்கு நாம் மறுபடியும் அடிமையாகக்கூடிய நிலைமை ஏற்படும். எனவே எல்லாம் நினைத்து நம்முடைய பிள்ளைகளுக்கு தமிழ் பேச, எழுத, படிக்க வைப்பது, வாய்ப்பளிப்பது ஒன்று. பிள்ளைகளுக்கு தமிழில் பெயர் சூட்டுவது தாய் தந்தை பொறுப்பு. ஒரு பிள்ளைக்கு தமிழில் பெயர் இல்லை என்றால் அவங்க தாத்தா பாட்டியெல்லாம் சொல்லி தப்பிச்சுக்க கூடாது. தாய் தந்தையர் உங்களுக்கு மன உறுதி இல்லை, யாராவது தமிழ் பெருமையை சொன்னால் நீங்கள் ரசிப்பீர்கள், தமிழ் பெருமையை காக்க நீங்கள் வரமாட்டீர்கள் என்று பொருள். அப்படி என்றால் நம்ம அடுத்த தலைமுறை அடுத்தவனுக்கு அடிமையாகிவிடும். இன்னைக்கு உலகம் பூரா இன போராட்டம் தான் நடக்கிறது. எந்த இனத்தை எந்த இனம் அடக்குவது, அடிமைப்படுத்துவது, ஆக்கிரமிப்பது என்றுதான் போர். எல்லா இடங்களிலும் போர் நடக்கின்றன இந்தியாவில். மன்னர்கள் இந்தியா மன்னர்கள் உலகத்தில், இந்தியாவில் இந்தியாவில் இருக்கிறது வேற, உலகத்தில் நடக்கிறது. மன்னர்கள் ஆட்சியில் கூட இவ்வளவு போர்கள், இவ்வளவு படுகொலைகள் கிடையாது. நாடு பிடிப்பதற்காக இவ்வளவு வன்முறைகள், இவ்வளவு கொலைகள், இந்த ஜனநாயக காலத்தில் நடக்கக்கூடிய இனப்படுகொலைகள் லட்சக்கணக்கில் நாடு பிடிப்பதற்காக, ஒரு இனத்தை அடுத்த இனம் ஆதிக்கம் செய்வதற்காக, அதுதான் நடந்து கொண்டிருக்கிற எல்லா நாட்டு போரும்.
சுட்டிக்காட்டினால் சில பேருக்கு வருத்தமாக இருக்கும். உலகம் பூரா நடந்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு நம் இனமும் அப்படித்தான் ஆளாகும். அடுத்தவன் நாம் ஒரு இனமாக இருந்து தன்னை தற்காத்துக் கொள்ளக்கூடிய வீரமும் அறிவும் அறமும் சமூக கட்டுக்கோப்பும் இல்லாமல் இருந்தால் அடுத்த இனம் நம்மை ஆக்கிரமிக்கும். அவர்களுக்கு அடிமையாக போவோம். இது அவனுக்கு தான் அடிமையாக இருப்போம் என்று நாம் நினைத்தால் இன்னொருவன் வந்து பங்கு கேட்பான் அயலான். ரெண்டு அயலான் நம் மண்ணிலே சண்டைக்கு வருவான். 200 ஆண்டுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் தமிழ்நாட்டிலே சண்டை வரலையா? புதுச்சேரியிலே போர் நடக்கவில்லையா? இலங்கையிலே மெக்சிகாரர்களும் அவனும் இவனும் போர்ச்சுகீசியனும் பங்கு போட்டு கடைசி வெள்ளைக்காரன் வந்து பிடிக்கவில்லையா? இன்றைக்கு சிங்களம் நம்முடைய இனத்தை 2 லட்சம் 3 லட்சம் பேர் அழித்து படுகொலை செய்யவில்லையா? உலகத்தில் இதுதானே நடந்து கொண்டிருக்கிறது. எங்கோ அல்ல, சிங்களத்தில் நம்ம தமிழ் இனம், ஈழ தமிழ் இனம் கண் முன்னால் நாளியற்ற இன ஆதிக்கம் தானே, சிங்கள இன ஆதிக்கம் தானே. தமிழன் கேட்டது சிங்கள நாட்டையா கேட்டான்? என் நாட்டில் என் மண்ணில் என் தாயகத்தில் நான் ஆண்டு கொள்கிறேன் என்று கேட்டான். அது தவறா? அது குற்றமா? எல்லா நாடுகளும் சேர்ந்து ஒரு சிங்கள சுண்டைக்காய் சிங்களனை தூண்டிவிட்டு அவனுக்கு எல்லாரும் செய்து நம் இனத்தை லட்சக்கணக்கில் படுகொலை செய்துவிட்டார். கேட்க நாடு இல்லை. ஏன்? ஐநா மன்றத்தில் நமக்கென்று ஒரு நாடு இல்லை. சர்வதேச அனாதை நாம். நமக்கென்று ஒரு நாடு ஐநாவில் பேசுவதற்கு இவ்வளவு படுகொலை நாடு இல்லை. எனவே அது உலக பிரச்சனையாக மாறவில்லை. அப்படிப்பட்ட நிலை நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு வரும். வராமல் தடுக்க வேண்டும். படிப்பினைகள் பெற வேண்டும். நம்முடைய ஈழ வீர தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் பொழுது இந்த தமிழ்நாட்டுக்குரிய படிப்பினைகளையும் நாம் பெற வேண்டும். எனவே அதற்கு நம்முடைய தாய்மொழியை பாதுகாப்பது, தமிழை பாதுகாப்பது மிக மிக இன்றியமையாதது. அந்த தமிழில் மிகச்சிறந்த கலை நிகழ்ச்சிகளை, உரைகளை, பாடல்களை இங்கே எல்லா பிள்ளைகள் செய்தார்கள். எல்லாம் பாராட்டுகள். தொடர்ந்து நல்ல தமிழை படிக்கிறீர்கள். சிறப்பாக தமிழ்நாட்டு நடவடிக்கைகளை கூர்ந்து கவனித்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். உங்களுக்கு உரிமை உண்டு. உங்கள் விமர்சனங்களை சொல்லுங்கள். நானே தவறு பண்ணினால் தவறு என்று சொல்லுங்கள். இன்னொரு பெரிய கட்சி தவறு பண்ணினால் தவறு, சரி பண்ணா சரி என்று சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட அரசியல் நிலவ வேண்டும் என்று உங்கள் இனம், உங்கள் தாயகம், உங்கள் மண் நாளைக்கு தான் உங்களுக்கு பாதுகாப்பு. எனவே அக்கறை செலுத்துங்கள். ஆரோக்கியமான விமர்சனங்களை சொல்லுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள், சரியான கருத்துக்களை ஆதரியுங்கள். அதற்கு வேறு நாம் வேறு என்று எட்டி இருப்போம் நினைக்காமல் கருத்தளவில் ஆதரியுங்கள். அப்படிப்பட்ட அதற்கு மேலே தேவைப்படும் ஒருவருக்கு ஒருவர் உங்களுக்கு தேவைப்படும் உதவிகளை நாங்கள் அங்கே செய்ய வேண்டும், தமிழர்களுக்கு அங்கே தேவைப்படும் உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்ற உறவோடு, இன உறவோடு, நெருக்கமான உறவோடு உள்ள ஒருங்கிணைப்போடு நாம் வாழ வேண்டும். ஒருவரை ஒருவர் பாதுகாப்பதற்கு அக்கறை கொள்ள வேண்டும் என்ற உறுதியையும் ஏற்க வேண்டும். நாம் உயர்த்துவோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.